Viziyaadi நேயர்களுக்கு சாய் சுதாவின் அன்பு வணக்கங்கள். சினிமா ரசிகையாக இப்பதிவில் நாம் உங்ககிட்ட பேச வந்திருக்கிறது ரத்தம் திரைப்படத்தை பற்றி. இந்த படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே வந்துருச்சுங்க. ஆனால் நான் இப்போ ஓடிடியில் ப்ரைமில் பார்த்தேன். நீங்களும் அவசியம் பாருங்கள். எப்படி இவ்வளோ ஒரு அருமையான திரைப்படத்தை மிஸ் பண்ணேன்னு தெரியல. இப்போ தான் நான் பார்த்தேன். நீங்களும் மிஸ் பண்ணிடாதீங்க, அவசியம் பாருங்கள். இந்த திரைப்படம் நம்ம விஜய் ஆண்டனி அவங்க நடித்தது. போன பதிவிலேயே நான் சொன்ன மாதிரி விஜய் ஆண்டனி தனக்கான கதைகளை தேர்வு செய்து நடிக்கிறாரோ அப்படிங்கிற மாதிரி இந்த படமும் அப்படி தான் அவருக்கு அழகாக பொருந்தி இருக்குது. அவருக்கு ஒரு பத்திரிகை எடிட்டர், சீஃப் எடிட்டராக அவர் வராரு. அதுதான். ஆனால் அவருக்கும் ஒரு பர்சனல் வாழ்க்கை இருக்குது. அதில் அவர் பாதிக்கப்பட்டு கொஞ்ச நாள் விலகி இருந்து பின் சேர்ந்து அவருக்கு போராடுறாரு அப்படின்னு கதை வருது. அழகாக இருக்குது. இதில் நந்திதா தாஸ் அவங்களும் அந்த பத்திரிகையில் பணிபுரிகிறவங்களாக வராங்க. க்ரைம் ரிப்போர்ட்டர் வராங்க. ரொம்ப அழகாக நடிச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி அந்த படத்தில் நெகட்டிவ் கேரக்டர் பண்ணுறவங்களும் ரொம்ப நல்லா நடிச்சிருக்கிறாங்க. இன்னொன்று என்ன இந்த படத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொலைகள் நடந்து கொண்டே இருக்குது, அங்கங்கே நடக்குது. இது எப்படி நடக்குது, எதுக்காக நடக்குது அப்படின்னு கண்டுபிடிக்கிறது தான் கதை. ஓகே. ஆனால் அந்த கொலை எப்படி நடக்குது அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு தேவையே இல்லாத அளவிற்கு கொலையாளி அங்கேயே நின்று சரண்டராகி போலீஸில் கைதாகிறாங்க. அப்படி இருக்கும்போது சந்தேகமே வராது. ஏன்னா இதுக்கு தான் நான் பண்ணுறேன்னு சொல்லி பப்ளிக்காக பண்ணுற கொலைகள். இந்த கொலைகள் எப்படி சந்தேகத்தை எழுப்புது? அதுக்கு தான் ஒரு சீஃப் ரிப்போர்ட்டர் அவர் தேவைப்படுறாங்க. அதுக்காகன்னு அவங்க அப்பாயின்மெண்ட் பண்ணலை. இருந்தாலும் அந்த கதாபாத்திரம் சாதாரண மக்களுக்கு சந்தேகம் வராது. ஆனால் நம்ம ஒரு ரிப்போர்ட்டராக நம்மளுடைய அனுபவம் இந்த சந்தேகத்தை நமக்குள்ளே விதைச்சிருக்கணும். ஏன் உங்களுக்கெல்லாம் இந்த சந்தேகம் வரலை அப்படின்னு அந்த கேரக்டர் கேட்கும் பொழுது நம்மளுடைய எண்ணமும் அது ஒத்து போகுது இல்லைங்களா? ஏன்னா சாதாரண மக்களுடைய சிந்தனையும் வேறையாக இருக்கும். இந்த மாதிரி ரிப்போர்ட்டர்ஸ் இன்னும் கொஞ்சம் அதிகப்படி, ஏன்னா உலகத்தில் இருக்கிற எல்லா விஷயங்களும் தெரியும் பொழுது அதனுடன் ஒப்பீடு செய்து அவங்க கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறது ஒரு எண்ணம். அதை அந்த படத்தில் பதிய வச்சுருக்கிறாங்க. இன்னொன்று, இந்த இயக்குனருக்கு நம்ம பாராட்டு சொல்லணும். ஏன்னா கொலை செய்வதும் அதை கண்டுபிடிப்பதற்காக பத்திரிகைகள் நடத்துவதும் குற்றத்தை வெளியே கொண்டு வருவதும் பத்திரிகைகளின் கடமையாக இருப்பது நம்ம நிறைய படங்களில் பார்த்துருக்கோம். அன்றையிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் நிறைய படத்தில் பார்த்துருக்கோம். ஊமை விழிகள் கூட இருக்கட்டும், கோ படமாகட்டும், இதை தான் அடிப்படையாக வந்துச்சு, சக்ஸஸ் பண்ணிச்சு.
அதே கதையை இதில் அடிப்படையாக வச்சுருந்தா கூட இதில் அந்த இந்த காலத்திற்கு தகுந்தாற் போல் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்த படத்தை பற்றி பேசுகிறோம். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுலேயே டெக்னாலஜியை அடிப்படையாக வச்சு எப்படி கொலைகள் செய்கிறார்கள் அப்படிங்கிறது தான் கதை. அதற்கு அழகாக திரைக்கதை அமைச்சிருக்காங்க அவங்க. அந்த டெக்னாலஜியை அடிப்படையாக வச்சு கொலை பண்ணுறவங்க எப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறது ஒன்று. இன்னொன்று, அதில் ஒரே ஒரு இடத்துல ஒரு வார்த்தை யூஸ் பண்ணுறாங்க, டார்க் வெப் பிட்காயின்ஸ். பிட்காயின்ஸ் வேணால் ரெண்டு இடத்துல வருது, டார்க் வெப் ஒரு இடத்துல தான் வருது. அதை எந்த அளவுக்கு எல்லோரும் அதை கவனித்திருப்பார்கள் அப்படின்னு எனக்கு தெரியல. அதை கொஞ்சம் அவங்க விலாவரி பண்ணாமல் விளக்கம் சொல்லாமல் விட்டுருக்குறாங்க. இருந்தாலும் அதை ரொம்ப அதிகம் சொல்ல வேணாம்னு கூட அவங்க நினச்சிருப்பாங்க. நிறைய படங்களை பார்ப்பவர்களுக்கு, நிறைய கதைகளை வாசிப்பவர்களுக்கு அந்த டார்க் வெப்பு இதை பற்றியெல்லாம் தெரிஞ்சிருக்கலாம். சாதாரணமாக ஒரு படத்தை பார்க்குறவங்களுக்கு எப்படி அந்த படத்தில் சொல்கிறாங்களோ, சாதாரண எளிய மக்களுக்கு இதெல்லாம் அப்படியே எடுத்துக்குவாங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி அவங்களுக்கு அதை பற்றி புரியாமல் இருந்திருக்கலாம். ஆனால் சில விஷயங்கள் இதில் புரியாமல் இருப்பதே சமூகத்திற்கு நல்லதுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா எதை பார்த்தாலும் அப்புறம் அச்சம்தான் வரும் இல்லைங்களா? ஆனால் இந்த படம் ஒரு அருமையான படம். ஒரு சமுதாயத்திற்காக எப்படியெல்லாம் போராடுறாங்க, நன் தன்னுடைய சுய நன்மைக்காக இல்லை, தன்னுடைய சுயநலத்துக்காக இல்லை, பொது நலத்திற்காக எப்படி போராடுறாங்க அப்படிங்கிறது தான் அந்த கதை அமையுது இல்லைங்களா? இப்படிப்பட்ட கதைகள் வரும் பொழுது நமக்கும் உற்சாகம் வருகின்றது. இப்போ சமீபத்தில் நடந்த மருத்துவர் ஓஆர்எஸ் மருந்துக்காக போராடினாங்க இல்லையா? இதில் வந்து போலிகள் இருக்குது, இதனுடைய ஃபார்மேஷன் மாற்றி இருக்குதுன்னு சொல்லி சக்ஸஸ் பண்ணாங்க இல்லையா? அந்த மருத்துவரை போல் எத்தனையோ பத்திரிகையாளர்களும் போராடிக்கிட்டு தானே இருக்கிறாங்க, எத்தனையோ உண்மைகளை வெளிக்கொண்டு வரணும்னு சொல்லிட்டு தானே இருக்கிறாங்க. இந்த படத்துலையும் தொடர்ச்சியாக மூணாவது படத்தில், ஆனால் வெவ்வேறு காலகட்டத்தில் வந்த படங்கள், ஆனால் இந்த மூணாவது படமாக இந்த படத்திலும் அந்த வசனம் வருதுங்க. அதாவது எல்லாரும் நினைக்கிறத தான், எல்லாரும் எது உண்மைன்னு நினைக்கிறோமோ அதை தான் உண்மைன்னு நினச்சிக்கிறோம். உண்மையான உண்மை எதுவோ அதை வந்து கண்டுபிடிக்கிறதும் இல்லை, அதை ஏற்றுக்கிறதும் இல்லை. அப்படி அதாவது நான் சொல்கிற இதே மாதிரி டைலாக் வராது, ஆனால் இந்த கருத்து இது மூணாவது படமாக இதில் நான் சமீபத்திலேயே நான் பார்த்ததில், ஆனால் வெவ்வேறு காலகட்டத்தில் வந்த படங்கள். அப்போ தொடர்ந்து நம்ம ஒரு விஷயம் பார்க்கும் பொழுதும் ப வாசிக்கும் பொழுதும் இந்த வார்த்தைகள் நிறைய இடத்துல நிறைய பேரால் பதிவு செய்யப்பட்டு கொண்டே வருது. அப்போ இது நிச்சயமாக நாம் பார்ப்பதையெல்லாம் உண்மைன்னு நினைக்கக்கூடாது, கேட்பதையெல்லாம் உண்மைன்னு நினைக்கக்கூடாது, வாசிப்பதையும் உண்மைன்னு நினைக்கக்கூடாது. ஒவ்வொரு விஷயத்தையும் ஒ ஒரு விஷயத்தை நீங்கள் உண்மைன்னு நினைக்கிறீங்க, நம்ப தொடங்குறீங்க அப்படின்னா அது எந்த அளவுக்கு உண்மையாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் பல முறை பல இடங்களில் பரிசோதித்துட்டு அதன் பிறகு ஒருத்தங்களுக்கு பரிந்துரை செய்யுங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். அது ஒரு எளிய உணவு குறிப்பாக இருக்கலாம், இல்லை மருத்துவ குறிப்பாக இருக்கலாம். அதை முக்கியமாக சமுதாயத்தில் அங்கங்கே இது நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சமீப காலமாக இணையங்களில் வருகின்ற செய்திகளை உடனடியாக ஃபார்வேர்டு செய்கிறத பற்றி, இதை பற்றி கூட ஒரு குற்றமாக நிறைய பேர் பதிவு செய்கிறாங்க. குற்றம் இது குற்றமா அப்படின்னு கேட்கக்கூடாது. நமக்கு தெரியாத தவறான செய்தியை அது சரியா தவறான பரிசோதிக்காமல் நாம் அனுப்பக்கூடாது. இது நிறைய இடத்துல நிறைய பேர் பதிவு செஞ்சுக்கிட்டே தான் இருக்கிறாங்க. இது நம்ம இன்னும் சிந்திக்கப்பட வேண்டிய விஷயம் அப்படின்னு நான் பதிவு பண்ணுறேன். ஏன்னா ஒரு விஷயத்தை டைரெக்டாக சொல்லாமல் இன்டைரக்டாக கூட ஒரு சமூகத்தின் மேலுள்ள ஆர்வத்தின் காரணமாக சொல்லலாம். கமர்ஷியல் ஃபிலிமில் சில விஷயங்கள் வரும் பொழுது அது வந்து அப்படியே அலையில் அடிச்சிட்டு போகிற மாதிரி அடிச்சிட்டு போய்டும்னு நான் நினைக்கிறேன். நிறைய விஷயங்களை கூர்ந்து கவனித்தால்தான் நமக்கு நன்கு புரியும் என்னன்னா சொல்ல வராங்க அப்படின்னு சொல்லிட்டு. பல இடங்களில் பல படங்கள் பல படைப்புகள் மேலோட்டமாக பார்ப்பதற்கு வேறொரு கருத்து சொல்கிற மாதிரி இருக்கும். உண்மையிலே உள்ளூர பார்த்தீங்கன்னா அது வேறொரு கருத்து சொல்லும். அப்படி இந்த ரத்தம் திரைப்படமும் பல விஷயங்களை நமக்கு சொல்லியிருக்குது. இணையங்களை எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம், பணத்திற்காக என்னெல்லாம் செய்கிறாங்க, பத்திரிகையாளர்களை குறை சொல்லாதீங்க, அவங்களுக்கு எவ்வளோ பிரச்சனைகள் வருது, இருந்தாலும் எவ்வளோ பேர் சமூகத்திற்காக போராடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை நமக்கு சொல்லுது. அதே சமயத்தில் எவ்வளோ சிக்கல்கள் இருக்கின்றது, ஒரு நல்லது செய்யணுன்னாலும் எவ்வளோ சிக்கல்கள் இருக்குது அப்படிங்கிறதையும் நமக்கு சொல்லுது. அன்னைக்கு பார்க்காதவங்க கூட இன்றைக்கு போய் ஓடிடி தளத்தில் பிரைம் தளத்தில் கிடைக்கின்றது. அவசியம் பாருங்கள். நம்மளுடைய விஜய் ஆண்டனிக்காக தொடர்ந்து பார்க்கலாம். விஜய் ஆண்டனி படங்களை எல்லாம் நாம் எல்லாமே பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அவருடைய படங்கள் அனைத்துமே ஏதோ ஒரு சமூக கருத்தை விதைப்பவையாக தான் இருக்கின்றது. அவருக்கு எப்படிப்பட்ட கேரக்டர் நடிக்கிறாருங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் ஒவ்வொரு படமும் அவர் போலீஸ் ஆஃபீஸராக நடித்தாலும் சரி, ரிப்போர்ட்டராக நடித்தாலும் சரி, மருத்துவராக நடித்தாலும் சரி, ஆர்டினரி ஒரு சாதாரண மனிதனாக நடித்தாலும் சரி, அதில் ஒரு சமூக கருத்து வைத்து அதை மையமாக வைத்து தான் அவர் நடிக்கிறார். அதனால் அவசியம் எதை பற்றியும் யோசிக்காமல், யார் இயக்குனர் எல்லாம் யோசிக்காமல் நாம் விஜய் ஆண்டனி அவர்கள் படத்தை பார்க்கலாம். நீங்களும் இந்த படத்தை அவசியம் பாருங்கள். ரத்தம் இந்த திரைப்படத்தை பார்த்துட்டு எனக்கு வந்து கமெண்ட்ஸ் பாக்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.